ஹாய் மக்களே, ஒரு சிலர் நம்ம பார்ப்போம், அவங்க முகத்தை பார்த்தா வயசு கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப ஏஜ் ஆன மாதிரி இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவங்க முகத்தில் வர சுருக்கங்கள் தான். அந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல் இருந்தாலே ஃபேஸ் நல்லா பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு நல்லா பொலிவாக இருக்கும். அந்த சுருக்கங்கள்லாம் நீக்கி ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி மங்கெல்லாம் குறைச்சி ஃபேஸை பள பளன்னு வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. ரெகுலராக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன், அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு பவுல்னு எடுத்துக்கலாம். அதில் வந்து முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா வெள்ளை உளுந்து தாங்க. இந்த வெள்ளை உளுந்து நம்ம ஃபேஸில் இருக்க பிக்மெண்டேஷனை குறைச்சி ஃபேஸை நல்லா பிரைட்டாகவும் யங்காகவும் வச்சுக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. உங்கள் ஃபேஸில் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருந்தாலே உங்களுக்கு வந்து வயசு தெரியாது, ஃபேஸில் சுருக்கங்கள் தெரியாது, ஃபேஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லா பொலிவாக இருக்கும். நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பொலிவாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் நல்லா ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த உளுந்து கூட இந்த மாதிரி ரா மில்க் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஊற்றிக்கலாம். இதில் வந்து முக்கியமாக வந்து பசும்பால் ஆட் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் பண்ணுறீங்க, அக்கா பசும்பால் கிடைக்கலனா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இல்லாத பட்சத்துக்கு வேறு என்ன பண்ணுறது, நீங்கள் பேக்கெட் பால் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுங்கள். இப்போ மில்கை ஊற்றிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் தான் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூவாக எடுத்துக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து செம்பருத்தி பூக்கள் கிடைக்காம கூட இருக்கலாம். அப்படி கிடைக்காதவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் செம்பருத்தி பூவோட பொடி விற்கிது, அந்த பொடியை வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி யங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, டேனை நல்லா குறைக்கும் இந்த செம்பருத்தி பூக்கள். இந்த பூவோட அடிப்பகுதியில் உள்ள காம்பை எடுத்துகிட்டு மேல் பகுதியில் மகரந்தத்தையும் அப்படியே எடுத்துடணும். வெறும் பூக்கள் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு 10 பூக்கிட்ட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சியாக நமக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த பூக்களை இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அப்படியே தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும், அதுக்கப்புறமேட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா வாஷ் ஆகும். அதுக்காக நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம உளுந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உளுந்தை எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஊறி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் மட்டுமே அந்த உளுந்தை ஊற வச்சா போதுங்க. ரொம்ப நேரம்லாம் ஊறிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த பால் உளுந்து எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. மில்க் ஆட் பண்ணி தான் இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லா எஃபெக்டிவாக ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இப்போ இது கூட வந்து அடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா தக்காளி பழம் தாங்க. இந்த மாதிரி ஒரு தக்காளி பழத்தை ரெண்டாக வகுந்துட்டு நம்ம இது உள்ளே வந்து பயன்படுத்திக்கலாம்.
இப்போ அடுத்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது செம்பருத்தி பூக்கள் தான். நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த செம்பருத்தி பூக்களை தான் அப்படியே ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதனுடைய கலர் பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருக்குங்க. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு பிங்க் கலரில் இருக்குது. எந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அரைஞ்சி வந்தால் தான் நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல ஸ்மூத்தாக இருக்கும். தாராளமாக அரைஞ்சிரும். உங்களுக்கு உளுந்து வந்து அரை மணி நேரம் ஊறினாலே சூப்பராக அரைஞ்சி வந்துருங்க. ஆனால் இவ்வளோ நேரம் தான் உளுந்து ஊற வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் உளுந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இதில் வந்து ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ஃபுல்லாக மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே நான் வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் வடித்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை வந்து நான் சுத்தமாக வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஒரு கண்டெய்னரில் போட்டு நான் 2-3 நாளைக்கு தொடர்ந்து யூஸ் பண்ண போகிறேங்க. பாருங்களேன், எவ்வளோ ஸ்மூத்தான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு. இப்போ இதில் நம்ம ஆட் பண்ண போகிற ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா ஹனி தாங்க. இந்த ஹனியை வந்து நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால முடி வந்து வெள்ளை ஆகிடும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த ஹனி வந்து நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஸ்மூத்தாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டாகவும் இது வந்து செயல்படுங்க. ரொம்ப அருமையான ஒரு பொருள் இது. நல்லா பிராண்டடாக பார்த்து ஹனி வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த மாதிரி இது கூட வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஹனி வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூடவே வேறு ஏதாவது ஆட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. அவ்வளவுதாங்க. ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆனிச்சுன்னா நீங்கள் மில்க் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, ரா மில்க். அப்படி இல்லைன்னா தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய ஒரு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. தண்ணி ஆட் பண்ணாமல் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு எக்ஸலண்ட்டான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த க்ரீமை வந்து நீங்கள் தொடர்ந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். டெய்லி கூட யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. எந்த ஒரு அலர்ஜியும் உண்டு பண்ணாது. அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான க்ரீம். இப்போ வாங்க, என்னோடய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணியே காட்டிடுறேன். இந்த ஃபேஸ் க்ரீமை நான் அப்ளை பண்ணுற டைம் என்ன அப்படின்னா மார்னிங் தாங்க. மார்னிங் தான் என் ஃபேஸில் இப்போ அப்ளை பண்ண போகிறேன். இந்த க்ரீமோட கலர் பாருங்கள், கன்சிஸ்டன்சி பாருங்கள். பார்க்கவே செம்மையான ஒரு கலரில் இருக்குது இந்த க்ரீம். பார்த்தா நமக்கு உடனே அப்ளை பண்ணணுன்னு தான் மனசுக்கு தோணும். ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் இந்த க்ரீமை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இதோட ரிசல்ட் எப்படி நமக்கு கிடைக்கிது அப்படின்ட்டு. நீங்கள் சொல்கிறீங்க, அக்கா உங்களுடைய முகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி காட்டுறத விட டார்க்காக இருக்க ஸ்கின் டோனில் நீங்கள் அப்ளை பண்ணி காட்டுங்க அப்படின்னா அதுக்கு நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஆனால் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணாலே என் ஃபேஸ் வந்து ஒரு 2-3 டோன் வந்து நல்லா பிரைட்டாக காட்டுதுங்க. எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து உண்மையான பதிவு மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் எந்த விதமான பொய்யும் இல்லைங்க. இந்த க்ரீமை வந்து நான் 2 டைம்ஸ் என் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமேட்டு மறுபடியும் இன்னொரு டைம் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்க போகிறேங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். இப்போ ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் நான் அப்ளை பண்ணிக்க போகிறேன். இப்போ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. மறுபடியும் என் ஃபேஸில் ரீகோட் நான் கொடுக்க போகிறேன். இதில் மிச்சம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து வச்சு யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணலாம். காலையில் ஒரு டைம் அப்ளை பண்ணுங்கள், ஈவினிங் ஒரு டைம் அப்ளை பண்ணுங்கள். என்ன பண்ண போகிறோம், பெரிய வேலையெல்லாம் இல்லை. சும்மா இருக்கிற நேரம் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். ஆனால் உங்கள் ஃபேஸ் வந்து செம்ம சூப்பராக மாறிடுங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ என்னுடைய ஃபேஸ் எப்படி மாறுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள், ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்கு. இது வந்து ரொம்ப நமக்கு ஈஸி. கிச்சனில் இருக்கிற பொருள்களை வச்சு ரொம்ப சூப்பராக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கண்ணை சுற்றி கூட ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நல்லா திக்காக அப்ளை பண்ணிட்டேன். மறுபடியும் நல்லா ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். என் கண்ணிலெல்லாம் ஒட்டிக்கிச்சு. நல்லா வாஷ் பண்ணணும். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக பால் எடுத்து நான் ஃபேஸில் மசாஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணி விட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் நல்லா ஒரு ஜென்டில் மசாஜ் கொடுங்க. ரொம்ப வர வரன்னு போட்டு தேய்க்க வேணாம். இது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்மூத்தாகவே நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் மசாஜ் பண்ணணும். நல்லா சர்க்குலர் மோஷனில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிங்கன்னா நல்லா டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். ஃபேஸ் வந்து நல்லா வழுவழுன்னு நல்லா பார்க்குறதுக்கு அப்படியே அவ்வளோ ஒரு கண்ணாடி மாதிரி ஆயிருங்க. அந்தளவுக்கு செம்மையாக ரிசல்ட் தரும் இந்த ஃபேஸ் க்ரீம் வந்து. நல்லா கண்ணை சுற்றி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தால் அதை கூட நல்லா எடுத்துருங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நல்லா வாயை சுற்றி இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இதுவே நமக்கு யாராவது இந்த ஃபேஸில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு நமக்கு நல்லா தூக்கம் வரும், ரிலாக்ஸேஷன் தான் செம்மையாக கிடைக்குங்க. இப்போ நல்லா வந்து ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்தாச்சு. ஃபேஸை வந்து நான் க்ளீனாக தொடச்சி எடுத்துக்கிறேன். எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
நான் உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணலை, நீங்களாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சுன்னு அதை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு ஃபுல்லாக நான் தொடச்சி எடுத்துட்டேன். ஃபுல்லாக ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணதுக்கப்புறம் என் ஃபேஸ் எப்படி இருக்குது, என் கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள், வேறு ஒன்றும் நீங்கள் பார்க்க வேண்டாம். பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு எனக்கு வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆண் பெண் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரியும் என் ஃபேஸில் அமேசிங்கான ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்ட்டு. செம்ம ரிசல்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, see, bye.